உலகின் ஏராளமான மலைகளும் தீவுகளும் கடல் பகுதிகளும் மர்மத்தின் புதையலாக புதைந்து கிடக்கின்றன. விளக்க முடியாத வியப்புகளை சுமந்து கொண்டு இருக்கும் ரகசியங்களும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று மனிதர்களை கொல்லும் மர்மத்தீவு. இந்த மர்மத்தீவில் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை விரிந்த ஏரியும் குட்டி குட்டியாக தீவுகளும் இருக்கின்றன. இந்த தீவில் ஒன்றுதான் என்வெடனேட் தீவு. இந்த தீவில் காலடி வைக்கும் நபர்கள் திடீரென மாயமாகி விடுகின்றனர். இந்த மர்ம தீவு கென்யாவில் துர்கானா ஏரி அருகே உள்ளது. துர்கானா ஏரி ரொடால்க் என்று முற்காலத்தில் அழைக்கப்பட்டது. ஆப்பிரிக்க கண்டத்தின் மையத்தில் கென்யாவின் வடமேற்கு பகுதியில் அமைந்துள்ளது ரொடால்க் ஏரி. நீண்டு குறுகலான வடிவத்தில் அமைந்திருக்கும் இந்த ஏரி, இதன் பரப்பளவு சுமார் ஆறாயிரம் சதுர கிலோமீட்டருக்கும் மேல் இருக்கும். இந்த ஏரியை சுற்றி அமைந்துள்ள பகுதிகள் வறண்டு காணப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆஸ்திரிய ஆய்வாளர் கோவ்டார் பால் லெடிகி என்பவர் இந்த ஏரியை கண்டுபிடித்தார். இந்த ஏரியை சுற்றி எரிமலைகள் அதிகம் காணப்படுகின்றன. இந்த ஏரியின் நீர் வெளியேற இயலாத நிலையில் உள்ளது. முன்பு ஒரு காலத்தில் இந்த தீவில் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தனர். மீன் பிடிப்பது, வேட்டையாடுவது அவர்களின் தொழிலாக இருந்தது என்று பக்கத்து தீவில் வாழும் மனிதர்கள் கூறுகின்றனர். வியாபாரத்துக்காக பக்கத்து தீவிற்கு வருவார்களாம். ஆனால் ஒரு காலத்திற்கு பிறகு தீவில் இருந்து வெளிவரும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையத் தொடங்கினர். ஒரு கட்டத்தில் யாருமே வராமல் போனதால் பக்கத்து தீவில் வசிப்பவர்களுக்கு சந்தேகம் வந்து அந்த தீவுக்கு சென்றுள்ளனர். ஆனால் அப்படி சென்றவர்களும் திரும்பாமல் போகவே மர்ம தீவாக மாறியது என்வெடனேட் தீவு. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய விஞ்ஞானி விவியம் பஸ் என்பவர் தன் குழுவினரோடு இந்த தீவுக்கு ஆய்வுகள் மேற்கொண்டார். என்வெடனேட் குட்டி தீவுக்கு இளம் விஞ்ஞானிகள் மார்டின், பில் டெய்சின் போன்றோரை அனுப்பி வைத்தனர். நாட்கள் தான் போனதே தவிர விஞ்ஞானிகள் திரும்பி வரவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த ஆராய்ச்சியாளர்கள் தூரத்தில் இருந்தே ஆராய்ச்சிகளை மேற்கொண்டனர். ஹெலிகாப்டரில் பறந்தபடியே வேவு பார்த்தனர். பழங்குடியினர் குடிசைகள் அப்படியே இருந்தன. அழுகிய மீன்கள் சிதறி கிடந்தன. மனித நடமாட்டம் மட்டும் இல்லை. இதையடுத்து பக்கத்து தீவில் வசித்தவர்களை அணுகி தகவல் சேகரித்தனர். அந்த தீவில் பிரம்மாண்ட ஒளி ஒன்று வரும். அப்போது நிலத்தில் யார் இருந்தாலும் காணாமல் போய்விடுவார்கள். அப்படித்தான் அங்கிருந்தவர்கள் காணாமல் போயிருப்பார்கள் என்று பக்கத்து தீவில் வசிப்பவர்கள் கூறுகின்றனர். இந்த பிரம்மாண்ட ஒளி எப்படி வருகின்றது என்று இன்று வரை அவிழ்க்க முடியாத முடிச்சாக தான் இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.